நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வி ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி. ஏழ்மையான குடும்பம். குடிக்கு அடிமையான தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிறது. படிப்பறிவு இல்லாத தாய். அக்கம் பக்கத்தில் கூலி வேலை செய்து கொண்டு பிழைத்து வந்தாள் செல்வியின் தாய். வீட்டில் வறுமை என்றாலும் செல்வி நன்கு படிப்பவள். ஒரு முறை ஆதரவற்ற பெண்களுக்கான இலவச தொழில் பயிற்சி வகுப்பு பற்றி ஒரு துண்டு நோட்டீஸ் செல்வியின் வீட்டு வாசலில் கிடந்தது. இது போன்ற நோட்டீஸ் அந்த பகுதியில் உள்ள அனைத்து வீட்டு முன்பும் வைக்கப்பட்டிருந்தது. இலவசமாக மெழுகுவர்த்தி தயாரிக்கும் பயிற்சி தருவதாக அந்த நோட்டீஸில் கூறப்பட்டிருந்தது. தயாரிக்கப்பட்ட மெழுகுவர்த்திகளை தாங்களே வாங்கிக் கொள்வோம் என்று உறுதியளிக்கப்பட்டிருந்தது. செல்வியின் தாய் மற்றும் அங்கு இருக்கும் சில பெண்கள் இந்த ஒரு நாள் பயிற்சி செல்வதான முடிவெடுத்தனர். ஒரு திருமண மண்டபத்தில் இந்த பயிற்சி நடந்தது. பயிற்சிக்கு வந்த அனைவருக்கும் டீ, காஃபி மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மெழுகுவர்த்தி தயாரிக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. பயிற்சி வழங்கிய நிறுவனம் தாங்களே மெழுகுவர்த்தி தயாரிக்கும் உபகரணத்தை தருகிறோம், உற்பத்தி செய்வதற்கு மூலப்பொருட்களையும் தருகிறோம், உற்பத்தி செய்யப்பட்ட மெழுகுவர்த்தியை நாங்களே நல்ல விலைக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறியது. மெழுகுவர்த்தி தயாரிக்கும் உபகரணம் மற்றும் மூலப்பொருட்களுக்காக ஒவ்வொருவரும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என்று கூறியது அந்த நிறுவனம். பலரும் இவ்வளவு பணம் எங்களிடம் இல்லை என்று அங்கேயே கூறிவிட்டனர். அதன் பிறகு அந்த நிறுவனத்தின் அதிகாரி ஆசை வார்த்தைகளை கூற ஆரம்பித்தார். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் அது தொழில் ஆரம்பித்தால் ஒரே மாதத்தில் போட்ட முதலீட்டை எடுத்து விடலாம். அடுத்த ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும். நான்கு மாதத்தில் நீங்கள் லட்சாதிபதியா என்றெல்லாம் ஆசை வார்த்தை கூற அங்கிருந்தவர்கள் சிந்திக்க துவங்கினர். செல்வியின் அம்மாவும் சிந்திக்க துவங்கினார். அந்த பகுதியில் கந்துவட்டி தொழில் செய்து கொண்டிருந்த ஒருவர் இருந்தார். அவரிடம் பலரும் பணம் பெற்றார்கள். செல்வியின் அம்மாவும் நீட்டிய இடத்தில் எல்லாம் கையெழுத்து போட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டார். தொழில் ஆரம்பமானது. செல்வியும் அவளது அம்மாவும் முழு மூச்சாக மெழுகுவர்த்தி தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டனர். முதல் வாரம் முழுவதும் செல்வியின் மெழுகுவர்த்தி தரம் குறைபாடு காரணமாக நிராகரிக்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து நல்ல தரத்துடன் மெழுகுவர்த்தி தயாரித்து அவற்றை நிறுவனத்திடம் கொண்டு விற்பனை செய்ய சென்றபோது அந்த நிறுவனம் அங்கு இல்லை. அனைவரையும் ஏமாற்றிவிட்டு அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் எங்கோ ஓடிவிட்டார். கூலி வேலைக்கு சென்ற பலரும் இதனால் கடனாளி ஆயினர். கந்துவட்டிக்காரன் நெருக்குதல் ஆரம்பமானது. இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஒரே மாதத்தில் ஐம்பதனாயிரம் ரூபாய் கடனாக மாறியது. ஆறு மாதத்தில் சில லட்சங்கள் ஆக மாறியது.
செல்வியின் தாய் தினம் தினம் அவமானப்படுத்தப்பட்டார். ஒரு நாள் கந்துவட்டிக்காரன் தொல்லை தாழாமல் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் செல்வியின் தாய். செல்வி நிராதரவாக நின்றாள். அவளது சொந்தக்காரர்கள் சிலர் அங்கிருந்த ஆதரவற்ற பள்ளியில் செல்வியில் சேர்க்கப்பட்டுவிட்டனர். தனது தாயுடன் சேர்ந்து மெழுகுவர்த்தி தயாரித்த அந்த நினைவுகள் செல்விக்கு மீண்டும் மீண்டும் வந்து சென்றது. வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக எடுத்த முயற்சி அவளை தற்கொலை செய்து கொள்ளும்படி ஆக்கிவிட்டது என்று தினம் தினம் கண்ணீர் சிந்தினாள் செல்வி. அவள் அம்மா அவளுக்காக கடைசி விட்டு சென்றிருந்த சொத்து அந்த மெழுகுவர்த்தி தயாரிக்கும் உபகரணம் மட்டுமே. ஓய்வு நேரத்தில் சில மெழுகுவர்த்திகளை தானே தயார் செய்து அந்த மெழுகுவர்த்தியை தனது தாயின் புகைப்படத்தின் முன் ஏற்றி அவளுக்கு அஞ்சலி செலுத்தினாள் செல்வி. காலங்கள் உருண்டோடின. பனிரெண்டாம் வகுப்பு முடிந்ததும் அவளுக்கு இலவச டெலிசாஃப்ட்வேர் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஒரு சில மாதங்களில் ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் செக்ஷனில் வேலை கிடைத்தது. அந்த ஏற்றுமதி நிறுவனத்தின் உரிமையாளர் இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்வதில் விருப்பம் உள்ளவர். அந்த நிறுவனம் பல நாடுகளுக்கு ரெடிமேட் ஆடைகளை ஏற்றுமதி செய்து வந்தது. அவ்வப்போது தனக்காக மெழுகுவர்த்தி தயாரிப்பதையும் அதை பற்ற வைத்து தனது தாய்க்கு அஞ்சலி செலுத்துவதையும் அவள் நிறுத்தவில்லை. அவளது அலுவலக மேஜையில் செல்வியின் தாய் புகைப்படமும் பிரத்யேகமாக அவள் தயாரித்த ஒரு மெழுகுவர்த்திகளையும் இப்போது உண்டு. துணி தயாரிக்கும் நிறுவனம் என்பதால் மெழுகுவர்த்தி ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை. இருந்தாலும் நிறுவனத்திற்கு ஒரு முறை பிரான்ஸ் நாட்டிலிருந்து இறக்குமதியாளர்கள் வந்திருந்தனர். அதில் ஒரு இறக்குமதியாளர் செல்வியின் டேபிள் இருந்த மெழுகுவர்த்தியின்பால் ஈர்க்கப்பட்டு அதை எடுத்து பார்த்தார். அந்த மெழுகுவர்த்தி வழக்கமான மெழுகுவர்த்தி போல இல்லாமல் வித்தியாசமாக இருந்தது. ஒரு தாமரை பூவை போல மெழுகுவர்த்தி வடிவமைக்கப்பட்டிருந்தது. அந்த மெழுகுவர்த்தி எங்கே கிடைக்கும் என்று செல்வியிடம் அந்த இறக்குமதியாளர் கேட்டார். இது எங்கும் கிடைக்காது, இது தானே தயாரித்தது என்று செல்வி கூறினாள். ஆச்சரியப்பட்ட அந்த இறக்குமதியாளர் அந்த மெழுகுவர்த்தியை தான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு செல்விக்கு ஒரு ஐந்து யூரோ நோட்டை கொடுத்தார். மறுநாள் அந்த இறக்குமதியாளர் செல்வி வருவதற்கு முன்பு அவளுக்காக அலுவலகத்தில் காத்து கொண்டிருந்தார். உடன் செல்வியின் முதலாளியும் அமர்ந்திருந்தார். வழக்கமாக வேலைக்கு வந்த செல்வி உடனடியாக முதலாளியின் அறைக்கு அழைக்கப்பட்டாள். அங்கிருந்து வெளியே வந்த செல்வியின் முகம் தாமரைப்பூ போல் பிரகாசமாக மலர்ந்திருந்தது. செல்வி கையில் இருபதாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. கூடவே உடனடியாக நூறு மெழுகுவர்த்திக்கான ஆர்டரும் கிடைத்தது. முதலாளி செல்விக்கு ஒரு வாரம் விடுமுறை அளித்து நூறு மெழுகுவர்த்தி தயார் செய்து கொண்டு வர சொல்லி இருந்தார். இரண்டு வாரத்தில் அந்த மெழுகுவர்த்தி அனைத்தும் பிரான்ஸ் நாட்டில் விற்பனையானது. அடுத்த ஆர்டர் ஆயிரம் மெழுகுவர்த்தி என்று செல்விக்கு இமெயில் வந்தது. செல்வியின் முதலாளி அவளுக்கான தனி ஏற்றுமதி நிறுவனத்தை துவங்க உதவி செய்தார். ஆயிரம் மெழுகுவர்த்திக்கான பணம் உடனடியாக வந்து சேர்ந்தது. ஒரே மாதத்தில் செல்வி தனக்கு சொந்தமான ஏற்றுமதி நிறுவனத்தின் வாயிலாக தனது முதல் ஏற்றுமதியை செய்தாள்.
ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் தயாரிக்கும் போது அன்னையின் முகமே நினைவுக்கு வரும். அடுத்தடுத்த ஆர்டர் குவியும் துவங்கின. சில வருடங்கள் செல்வி மெழுகுவர்த்தி ஏற்றுமதியில் குறிப்பிட்ட இடத்திற்கு முன்னேறி இருந்தாள். கடந்த வருடம் இந்தியாவிலிருந்து சுமார் எண்பத்தி நாலு மில்லியன் டாலர்கள் அளவுக்கு மெழுகுவர்த்திகளை நாம் ஏற்றுமதி செய்துள்ளோம். நம்மிடமிருந்து மெழுகுவர்த்திகளை இறக்குமதி செய்த நாடுகள் America, England, Australia, Netherlands, Germany, Ireland, Italy மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். செல்வியின் ஏற்றுமதி அலுவலகத்தில் அவரது தாயின் புகைப்படம் உண்டு என்று அந்த புகைப்படத்தின் முன் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுவதை செல்வி வழக்கமாக கொண்டிருந்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.